ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறோம். நான் ஈவினிங் டயத்தில் என்னென்ன பண்ணுறேன் நைட்டு வரங்கிறது உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? இது பார்த்தீங்களாக்கும் சாயந்தரம் எங்கள் அம்மா வந்து காட்டிலேருந்து எங்கள் பிஞ்சிலேருந்து கொண்டு வந்தது பயிரை வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் சுண்ணாம்பு,
இப்படி தான் தட்டி நாங்கள் பயிர் எடுத்தோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சனால வந்து பயிரெலாம் கொஞ்சம் வீணாயிருச்சு.
கொஞ்சம் சுண்ணாம்பு. இது கொஞ்சம் ஐமா
என்ன சொல்கிறது, இப்போ எல்லா ஊர்லேயுமே சரியான மழை பெஞ்சு பார்த்தீங்க இந்த வருஷம். தண்ணி எங்கள் பிஞ்சுக்கு வந்து தண்ணி ஃபுல்லாக வந்துருச்சு.
தேங்காய் அடக்கு.
அதில் வந்து பயிர் வந்து நல்லா காய்ச்சின மழை பெஞ்சனால வந்து ஒரு பூசணை புத்தின மாதிரி ஆயிடுச்சு. அதான் பார்த்து பார்த்து பிறக்கிட்டு வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பயிர் தான் நாங்கள் அன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து வேக வச்சு என்ன சொல்கிறது, வேஸ்ட் பண்ணது.
ஆமாம்,
பரவாயில்ல, கொஞ்சம் அது திங்கலாம், அவ்வளோதான்.
அவிச்சு சாப்பிடலாம்.
இந்த
மழையில் நான் கழுவுனா போயிடும்.
குண்டா இருக்குல்ல, ஏதாவது அவிச்சு சாப்பிடணும். அது.
இப்போ பார்த்தீங்களாக்கும் நான் வந்து ரேஷன் கார்டு தாங்க தேடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டிங்களாக்கும் நீ சாயந்தரம் வந்து கிருஷ்ணாயில் ஊற்றுனாங்களா, சரி மாதத்தில் வந்து மாதத்தில் வந்து லாஸ்ட் டைம் பார்த்தீங்களாக்கும் 2 நாள் தான் ஊற்றுவாங்க. அதான் சரி வாங்க போகலான்ட்டு நான் எடுத்து கிளம்பிக்கிட்டு இருக்கேன். கிருஷ்ணாயில் வாங்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷன் கடை தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ரேஷன் கடை பார்த்தீங்களாக்கும் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. எங்கள் பக்கத்தில் வந்து பள்ளிவாசல் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்களாக்கும் சாயந்தரம் போல் பள்ளிவாசல் முன்னாடி தான் உட்காந்து பதிவாங்க. ரேஷன் கடையில் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கும் எங்கள் ஊர் பக்கத்து தான். ஆனால் அவங்களும் எங்கள் ஊர் தான் சொல்லுவாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கும். என்ன சொல்கிறது, பக்கத்தில் அவங்க ஊர் வந்து புது ஊர் சொல்லுவாங்க, எங்கள் ஊர் பூலாங்குளம் சொல்லுவாங்க. பக்கத்து ஊர் தான். ஆனால் எல்லாமே பார்த்தா ஆக மொத்தம் எல்லாமே ஒரு ஊர் தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் ரெண்டும் சேர்ந்து தான் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒய்ஃப் வந்து பதிவாங்க, அவங்களுடைய வீட்டுக்கார் வந்து அரிசியெல்லாம் அளப்பாங்க. இந்த கிருஷ்ணாலாம் ஊற்றுறவங்க அவங்க வீட்டுக்காரர் ஊற்றுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்கே வேலை செய்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா வந்தோடனே என் பொண்ணு வந்து டீ போட்டு கொடுத்தா, குடிச்சாச்சு. குடிச்சிட்டு கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி சமையல் வந்து செய்யலைங்க. கறி கிடக்கு. இது வந்து நான் சூப்பு மாதிரி செஞ்சு பூரி செய்யணும், பூரி சுடலான்னு சொல்லிட்டு நைட்டுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பார்த்தீங்கன்னா நான் பூரிக்கு வந்து மாவு பிசைஞ்சு வைக்க போகிறேன். ஒரு பூரிக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பிசைஞ்சு வச்சோமாக்கா நல்லா பூரி நல்லா சாஃப்டாக நல்லா உப்பெல்லாம் வரும். அதுக்காண்டி இப்போ மாவு பிசைஞ்சிட்ருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கும் இது வெறும் மைதா மாவு மட்டும் இல்லை, கோதுமை மாவும் மைதா மாவும் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி பூரி சுட போகிறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வெறும் மைதா மாவில் பூரி சுட தான் ரொம்ப பிடிக்கும், ஓகேங்களா? அது ஒரு என்னமோ அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி சரி கோதுமை மாவை ஊற்றி மிக்ஸ் பண்ணி சொல்லலாம்னு சொல்லிட்டு சுட்டுருக்கேன். பாருங்க, இப்போ பனிட்டயத்தில் வந்து எண்ணெய் பூரா நல்லா உறைஞ்சிருச்சு. அதை நான் பூரி சுடக்கான்னு தனியாக எண்ணெய் வச்சுருப்பேன். அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் நம்ம சமையல் பண்ணுறோம். ரேஷனில் வாங்குற எண்ணெய் வந்து வச்சுருப்பேன். அது இப்போ பனிட்டயத்தினால நல்லா உறைஞ்சிருச்சு. இப்போ அதை வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆயில் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்தமாக்கும் நல்லா வந்து பூரி வந்து டக்குன்னு ப்ரௌன் கலரில் மாறிடும். அதுக்காண்டி கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மாவு பிசைஞ்சு வச்சுக்கிற போகிறேன்.
இப்போ சைடில் வந்து மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சூப் ரெடி பண்ணிடலாம். இப்போ நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கும் பூரிக்கு வந்து கெட்டியாக குழம்பு மாதிரி வச்சா எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது. தண்ணியாக அந்த சூப்பு மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் பூரிக்கு. நல்லா நிறையா ஊற்றி சாப்பிட நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு வந்து. நான் பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் தாளிச்சு விட போகிறேன். குக்கரில் ஒரு 3 விசில் வச்சோமாக்கா நம்ம குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ ஆயில் ஊற்றி நல்லா ஆயில் காஞ்சோடனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை சேர்த்து லைட்டாக வதக்கிறேன். இது ரொம்ப சிம்பிள் ரெசிபி தாங்க. ரொம்ப நம்ம டிஃப்ரெண்டாக செய்கிறேன். எப்பயும் சாதாரணமாக செய்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதோட தக்காளி வதக்கி மிளகாத்தூள் சேர்த்து இஞ்சி பூண்டு சேர்த்து இன்னும் கறி மசாலா இருக்குது கொஞ்சமாக சேர்த்து கறி மிக்ஸ் பண்ணி விசில் வச்சிட்டோமாக்க நமக்கு சூப்பராக சூப்பு ரெடி ஆயிரும். அதில் வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து கறி க்ளீன் பண்ணி வச்ச கறியை சேர்த்துட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கறி மசாலா சேர்த்துக்கிற போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே அரைச்ச கறி மசாலா வந்து வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 3 விசில் வச்ச போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 3 விசில் வந்துச்சு. ஓரமாக இறக்கி வச்சிட்டேன். சரி பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பூரி போடலான்னு ஆரம்பிச்சிட்டேன். சைடில் வந்து எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டு இப்போ பூரி தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். பூரி வந்து செம்மையாக நல்லா சூப்பராக வந்துச்சுங்க. நீங்களே பாருங்கள் எப்படி பூரி வந்ததுண்டு.
விராட் கோலி 50 இந்த போது ஃபர்ஸ்ட் டைம் இந்த விக்கெட் பாருங்க. ஓ, ஃபர்ஸ்ட் விக்கெட் அப்படியே பாருங்க. செகண்ட் விக்கெட் சூப்பரா
சூப் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
போட.
அதனால் இப்போ சாப்பிட்றதுக்கு
பார்த்தீங்கன்னா பூரி சுட்டாந்தாச்சு. என் பசங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நாங்கள் லேட்டாக சாப்பிட்றீங்கட்டு இருந்தாங்க. சரி நானும் வசியும் மட்டும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதெல்லாம் முடிச்சுக்க. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.
Super Virat Kohli, the king Kohli again and again doing it. வச்சிருக்கேன்.